உங்களுக்கு என்ன மழை காலத்துல தேவை இருக்கு?
இப்போ வந்து தற்சமயத்துக்கு வந்து ஒரு பாயெல்லாம் வாங்கி கொடுத்தா கூட இந்த மழைக்கு ஒரு இது பண்ணால் வந்து ஒத்தாசை இருக்கும்.
குட்டி பசங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த குட்டி பசங்க எல்லாம் வந்து படுத்து தூங்குறதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டம் தான்.
எங்களை வந்து இவங்க பார்த்ததுனால உங்களோட கஷ்டம் எங்களுக்கு தெரியுது.
அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்களும் நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க.
வணக்கம், நான் உங்கள் anbumagal (Girija). இந்த வீடியோ வந்து நவம்பர் 22ஆம் தேதி எடுத்தது. நான் வந்து இந்த வழியாக கிராஸ் பண்ணும்போது மழை டைம் அப்போது இந்த வீடெல்லாம் பிரித்து கட்டிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு போனேன். நான் என்னோடய பர்த்டே, நம்மளோட சேனலோட பர்த்டேக்கு எப்பயுமே ஒரு ட்ரஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஏதாவது ஒரு ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி பண்ணுறது தான் வழக்கம். சரி, இந்த வாட்டி வந்து இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் அவங்க வந்து எவ்வளோ நாள் இங்கே இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கலான்ட்டு கிட்ட போய் கேட்டேன். அப்போ வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பாருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடு வந்து நாம் நின்னோன்னா நமக்கு பாதி அளவுக்கு தான் இருக்குது. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் நிமிர்ந்தே நிற்க முடியல. நின்னோன்னா தலை இடிக்குது, அந்த அளவு தான் அவங்க வீடே இருக்குது. கீழே வந்து தரை மண்ணு தரை, ஒரு சின்ன அடுப்பு, பக்கத்துலேயே வந்து மளிகை ஜாமான், ட்ரெஸ்ஸெல்லாம் ஒரு பெட்டியில் வச்சுட்டு இப்படி தான் அவங்க லைஃப் இருக்குது. மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், நான் வீடியோ எடுத்தது வந்து நவம்பர். இதுக்கப்புறம் மிக்ஜாம் புயல்லாம் வந்துச்சு. அப்போல்லாம் இவங்க நிலமை இன்னுமே மோசமாக இருந்திருக்கும். நவம்பர் மந்த்து மழைக்கே வந்து வீடு தாங்கலை, அவங்களதெல்லாம் மண் வீடு தான். செகண்ட் டே வந்து அவங்கள டீட்டெயிலாக வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இப்போ வந்து உள்ள போய் பார்க்கலாம், உங்க வீட்டுல எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன்.
ம் என் வீட்டில் தண்ணியாக சொரக்குது.
நம்ம வந்து நின்னு கூட போக முடியாது, அப்படி குனிஞ்சுதான் போக வேண்டியது இருக்கு. ஏன்னா இங்கதான் அவங்க வந்து சமைக்கிறாங்க. இங்க சமைச்சு இப்படியே சமைச்சு வச்சிருக்காங்க பாருங்க பாத்திரம் எல்லாம். இந்த விறகுதான் வச்சு சமைக்கிறாங்க. இது மழையில நல்லா ஈரமா இருக்கு. இதை ஊதி ஊதி எப்படி சமைக்கிறாங்களோ எனக்கே தெரியல. மண்ணெண்ணையும் கிடையாது, கேஸும் கிடையாது. இதுதான் வீடு. இதுலயே வந்து குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. பாருங்க, குழந்தைக்கு பாருங்க தொட்டில் கட்டி அப்படியே இருக்கு. இதுலயே தான் படுத்துக்கிறாங்க. தரை வந்து மண்ணு தரை தான், ஃபுல்லா மண்ணு தரை தான். ரொம்பலாம் வந்து மழை பெஞ்சிச்சு, ரொம்பலாம் சாரல் அடிச்சிச்சு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. செவுரே கிடையாது. இந்த இது வரைக்கும் தான் வந்து மண்ணை வந்து பூசி வச்சிருக்காங்க. இந்த சைட்ல எல்லாம் பாருங்க சுத்தமாவே கிடையாது, சும்மா தகரத்தை வச்சு கவர் பண்ணிருக்காங்க.
இது எதுவுமே கிடையாது. இந்த வழியா போயிட்டு இருந்தேன், அப்போதான் நான் உங்களை பார்த்தேன், ஒரு வீடியோவும் எடுத்தேன்.
ம் ம்
சரி, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், ஏதாவது வீடியோ எடுத்து போடலாம், அது மூலமா ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி எடுக்கிறேன். இப்போதைக்கு இப்போ வந்து நவம்பர் டிசம்பர் ஃபுல்லா மழை தான், ஜனவரி வரைக்கும்.
ம்.
என்னால பெருசா ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியலனாலும் என்னால முடிஞ்சது சின்னதா ஏதாவது பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு என்ன மழை காலத்துல தேவை இருக்கு?
இப்போ வந்து தற்சமயத்துக்கு வந்து ஒரு பாயெல்லாம் வாங்கி கொடுத்தா கூட இந்த மழைக்கு ஒரு இதுக்குன்னா ஒரு ஒத்தாசை இருக்கும்.
நான் பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க ஓலையில தற்காலிகத்துக்கு அப்படியே கட்டி இருக்காங்களே தவிர எந்த வீட்டுக்குமே வந்து செவுரு இல்லை.
ம்.
குட்டி பசங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த குட்டி பசங்க எல்லாம் வந்து படுத்து தூங்குறதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஃபுல்லா வந்து ஈர மண்ணு, நல்லா ஓதம் வந்துருது, தண்ணி இருக்குது அப்படிங்கறதால அவங்களால வந்து ஸ்டே பண்றதுக்கு கஷ்டம், படிக்கிறதுக்கும் வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஈரம்.
பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு டாய்லெட் தான் இருக்கு. அதுலேதான் வந்து ஒரு 7 ஃபேமிலி வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாருங்க. என்னால என்ன முடியுமோ அந்த ஹெல்ப் நான் பண்றேன். அது என்ன பண்றேன் அப்படிங்கறது பாருங்க. உங்களால ஏதாவது பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்க கீழே வந்து நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அது மூலமா வந்து நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. இவங்களுக்கு என்ன நான் பண்றேன், நீங்க கொடுத்த அமௌண்ட்ல நான் என்ன பண்றேங்கிறதையும் நான் வீடியோல போடுறேன். என்னால அமௌண்ட் கொடுக்க முடியலக்கா, பொருளா கொடுக்க முடியல அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து வந்து வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ற யாராவது ஒருத்தவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து இன்னும் ஷேர் பண்ணாங்கன்னா வேற யார்கிட்டயாவது ரீச் ஆகி இவங்களுக்கு நல்ல ஹெல்ப் ஏதாவது கிடைக்கலாம். இது ஒரு சின்ன முயற்சி தான். இந்த முயற்சி மூலமா நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். முயற்சி செய்வோம்.
நவம்பர் 25 அன்னைக்கு நம்ம சேனலோட பர்த்டே, என்னோட பர்த்டேவும். ஸோ அன்னைக்கு இவங்க ஆசைப்பட்டபடி இவங்க கேட்ட திங்ஸ் எல்லாமே நான் வாங்கிட்டு போய் இவங்களுக்கு கொடுத்தேன். இந்த மாதிரி நேரடியாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு எனக்கு சொன்னது சாம்பசிவம் சார் தான். அவங்களோட கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. சாம்பசிவம் சார் வந்து இவங்களுக்கு ஒரு காங்கிரீட் வீடு கட்டுறதுக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட முயற்சியில் அது வந்து நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நவம்பர் மந்தே வந்து நம்ம தார்பாயெல்லாம் கொடுத்துட்டதால டிசம்பர் வந்து மிஜா புயல் வரும்போது இவங்க கொஞ்சம் சேஃபாக இருந்தாங்க. இருந்தாலும் அந்த மண் சேவரை வச்சுட்டு இவங்க வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. குளிர் நடுக்கல்ல ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இவங்களுக்கு காங்கிரீட் வீடு கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
வணக்கம். ஏதோ எங்களை இங்கே நாங்கள் எவ்வளோ இதுவில் இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம்னு சொல்லி என்னை வந்து இவங்க பார்த்ததுனால உங்களோட கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி ஏதோ எங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு காங்கிரீட் ஒரு வீடு உங்களால் முடிஞ்ச உதவி. நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ யாராவது உங்களுக்கு ஷேர் பண்ணி எங்களுக்கு உதவி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கும்.
ஆக்சுவலா இப்போ வந்து இங்க இவ்வளோ பேர் தான் இருக்காங்க. மீதி இருக்கிறவங்க எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து அன்னன்னைக்கு வேலைக்கு போனாதான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அவங்களோட டே டு டே லைஃப் வந்து மூவ் பண்ண முடியும். அதனால இது இப்போதைக்கு இவங்களாம் கொஞ்சம் வயசானவங்கிறதால வேலைக்கு போக முடியாத நிலைமையில இருக்கவங்க மட்டும் இப்ப வீட்டுல இருக்காங்க. மத்தவங்க எல்லாருமே வேலைக்கு போயிருக்காங்க. அப்படிதானே? இன்னைக்கு வந்து சாட்டர்டே, அதனாலதான் குழந்தைங்களும் வீட்டுல வந்து இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து ஸ்கூல் போய் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு வேற ஏதாவது ஸ்காலர்ஷிப்க்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ண முடியும்னாலும் அதை பண்ணலாம். ஆல்ரெடி வந்து இவங்களோட வீடு எல்லாமே பார்த்துருப்பீங்க வீடியோல. எவ்வளோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒரு சின்ன குடிசையில ரொம்ப ஓதம் வர்ற தண்ணியில வந்து படுத்துக்கிட்டு அங்கேயே சமைச்சிக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. என்னால முடிஞ்ச உதவி என்னன்னா இந்த மாதிரி தார்பாயும் பாய் பெட்ஷீட் இது மட்டும் தான் என்னால கொடுக்க முடிஞ்சது. இவங்களுக்கு வந்து ஒரு பெருசா இல்லைனாலும் சின்னதா காங்கிரீட் போட்ட வீட்டுல அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்களும் நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஹெல்ப் பண்ண முடிஞ்சது அப்படின்னா பொருள் உதவியா இருந்தாலும் சரி, பண உதவியா இருந்தாலும் சரி, நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. உங்களால வந்து ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலமா அந்த வீடியோவை பாக்குற யாராவது ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம். Thank you. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.